வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ purple colour puttu, Rasavalli kilangu puttu. வாங்க, இந்த Rasavalli kilangu puttu நான் எப்படி சமைச்சேனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோவில் சூப்பர் thanks button வந்திருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பினால் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே என்னுடைய வீடியோ வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ராசவல்லி கிழங்குல வந்து பாருங்கள், இந்த ராசவல்லி கிழங்குல வந்து புட்டா விற்க போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரை கிலோ Rasavalli kilangu எடுத்திருக்கிறேன், ஒரு தேங்காய் எடுத்திருக்கிறேன், சர்க்கரை வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த Rasavalli கிழங்கை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் புட்டு செய்யும் போது பார்க்கலாம். இப்போ இந்த Rasavalli கிழங்கை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்களா மெல்லமாக தோல் கலட்டி எடுக்க வேணும். பாருங்க, நான் இந்த இப்படி தோல் கலட்டி எடுத்திருக்கிறேன். பாருங்க, தோல் கலட்டும் போது பாருங்க இப்படி பிங்க் கலரில் வரும். பாருங்க, இந்த பர்பிள் கலர் வந்திருக்கு பாருங்க. இந்த பர்பிள் கலர் போகாத அளவுக்கு நீங்கள் இந்த Rasavalli கிழங்கை வந்து உரிச்சு எடுக்க வேண்டும். இது ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸான உணவு. பார்த்தீங்களன்னு சொன்னால் கூடுதலாக பழைய காலத்தியாக இந்த Rasavalli கிழங்குல தான் இல்லை நிறைய சாப்பாடுகள் செய்து சாப்பிடுவினா. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு Rasavalli kilangu புட்டா வச்சு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். இதில் வந்து மெல்ல மெல்லமாக சுரண்டி தான் க்ளீன் பண்ண வேணும். ஏன்னா அந்த பர்பிள் கலர் போகக்கூடாது. பர்பிள் கலர் போயிட்டு சொன்னால் அதில் சத்தெல்லாம் போயிடும். அப்போ நாங்கள் மெல்லமாக உரிச்சு எடுப்போம். நான் உரிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் Rasavalli kilangu உரிச்சிட்டேன் வடிவா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலான கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ பீஸ் எந்த மாதிரி தே அளவான பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ ஈஸியாக அவிஞ்சிடும். ஆக பெருசாக போட்டிங்கன்னா அவியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு எவ்வளோக்கு பீஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு அளவான பீஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ வந்து எல்லா கிழங்கையும் கட் பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா Rasavalli kilangu வெட்டிட்டு நாலஞ்சு தண்ணியில் கழுவி எடுக்க வேணும். எடுத்ததுக்கு அப்புறமா நான் கிழங்கு அவிகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இதுக்கு இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுறேன். இப்போ போட்டுட்டு இதை நல்லா நாங்கள் அவிச்செடுக்க வேணும்.
இப்போ வாங்க இதை எப்படி அவிக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த ராசவள்ளி கிழங்கு நான் அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்கள், இந்த ராசவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சு வரணும். அதுக்காக நான் இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த ராசவள்ளி கிழங்குண்டு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த கிழங்கு அவிஞ்சிட்டு தான் ராசவள்ளி கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க. இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதை நாங்கள் நல்லா மசிச்செடுக்க வேணும். இப்போ மசிச்சுட்டு பார்க்கலாம். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னு சொன்னாலே இந்த ராசவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சிடும். இப்போ நான் இது நல்லா அவிஞ்சிட்டுது. இதை நல்லா மசிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசவள்ளி கிழங்கை வந்து நான் நல்லா மசிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. அங்கங்கே கட்டியல் இருக்கு. அந்த கட்டியல் ஒன்றும் இல்லாமல் மசிச்சு எடுத்து எடுக்க வேணும். நல்லா லிக்யூட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். இப்போ இதை நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு இறக்கி வைப்போம். அந்த ராசவள்ளி கிழங்கு பாருங்க எப்படி லிக்யூட்டாக வந்திருக்குன்னு சொல்லி இப்போ இறக்கி இதை எடுத்து வச்சிருப்போம். இப்போ வந்து புட்டுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து புட்டுக்கு வந்து நான் வெள்ளை அரிசி மா தான் எடுத்திருக்கிறேன். பாருங்க, வெள்ளை அரிசி மா நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கிறேன். அரை கிலோ ராசவள்ளி கிழங்குக்கு வந்து நான் அரை கிலோ வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புட்டு மாவுக்கு வந்து நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கிறேன். ஏனென்றால் ராசவள்ளி கிழங்கிலேயும் வந்து நான் உப்பு போட்டிருக்கிறேன். அதால் இந்த மாவிலே கொஞ்சமாக உப்பு போட்டுறேன். இப்போ இந்த ராசவள்ளி கிழங்கு இந்த லிக்யூட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவை குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த ராசவள்ளி கிழங்கு சாப்பிடாத குட்டீஸுக்கு வந்து நீங்கள் புட்டு அவிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பர்பிள் கலர் புட்டுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லிக்யூட்டை விட்டு குழச்சி எடுக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கொஞ்சமும் தண்ணி விட்டுடாதீங்க. இந்த லிக்யூட்லேயே இந்த மாவு வந்து குழச்சி எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விட்டு பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ எல்லா மாவையும் குழச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு நல்லா குழச்சிட்டேன். இப்போ வந்து புட்டு குத்துற பொட்டியில் போட்டுட்டு நான் வந்து நல்லா இந்த புட்டை வந்து குத்தி எடுக்க போகிறேன். நல்லா பவு தூளாக குத்தி எடுக்க வேணும். சின்ன சின்னனா வெறும் வரையும் இந்த புட்டை நாங்கள் குத்தி எடுக்கணும். குத்தி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு மாவு வந்து குத்தி எடுத்துட்டேன். நல்ல வடிவாக குருநலாக குத்தி எடுத்துட்டேன். இதில் வந்து பாருங்கள், இந்த புட்டுக்குழலுக்கு போடுற அச்சு இருக்குது. இந்த அச்சை இதில் போட்டுட்டு இப்போ வந்து நான் தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவினா தேங்காய் பூ கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். புட்டுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூ போட்டிங்கன்னு சொன்னால் தான் புட்டு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கை மாவு எடுத்துட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு திருப்பியும் வந்து ஒரு கை மாவு எடுத்து போடுறேன். திருப்பியும் தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுறேன். இதில் வந்து கொஞ்சமாக மாவு வச்சு கொள்கிறேன். இது வந்து சின்ன புட்டுக்குள்ளபடியாக ரெண்டு புட்டு தான் வரும். இப்போ அதுக்கு மேலே தேங்காய்ப்பூ வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா நான் புட்டு பானையில் வச்சு இப்போ வச்சிருக்கிறேன். இது நல்லா அவிய வேணும். இப்போ வந்து பார்த்தீங்களா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த புட்டு ரெடி ஆகிடும். புட்டு ரெடி ஆகினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புட்டில் இருந்து ஆவி வந்த உடனே இதால் மூடி விட்டுறணும். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா புட்டு அவிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு வந்து ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் இந்த புட்டை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இப்படி அழகாக வந்திருக்குன்னு இந்த பர்பிள் கலர் புட்டு. இதே மாதிரியே எல்லா புட்டையும் அவிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய Rasavalli kilangu puttu ரெடி ஆகிட்டுது. இதுக்கு வந்து நீங்கள் கறியோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லை நாட்டு சர்க்கரையோடையும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் குட்டீஸுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க பர்பிள் கலர் புட்டுண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.